Srinivasa Shri Venkatesha
Govinda Govinda.
அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி பௌர்ணமி என்று சித்தர்கள் காட்சி உங்களுக்கு எளிதாக கிடைக்க வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பௌர்ணமி தினத்தில் பரம்பொருள் சிவபெருமான் வழிபாடு, நம்முடைய குலதெய்வ வழிபாடு, சத்திய நாராயண பூஜை செய்வது, அம்மன் வழிபாடு செய்வது மற்றும் மிகவும் விசேஷமான பலன்களை தரவல்லது. அதிலும் இந்த புரட்டாசி மாத பௌர்ணமியில் பரம்பொருள் பெருமாளும் அம்பாள் வழிபாடு மாபெரும் பிரசித்தி பெற்றது. மனோகாரகரான சந்திர பகவான் வழிபாடு மாபெரும் சர்ப்பம்சத்தை கொடுக்க வல்லது. இருந்தாலும் அதிகமானவர்கள் பௌர்ணமி தினத்தில் சிவ வழிபாடு செய்வதையே வழக்கத்தில் வைத்து கொண்டு செய்கிறார்கள். குறிப்பாக பரம்பொருள் திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்து வழிபடுவது மிக மிக பிரபலமாக இன்றளவும் விளங்குகிறது. முக்கியமாக பௌர்ணமியில் கிரிவலம் வந்தால் நன்மைகள் கிடைக்கும், பாவங்கள் தீரும் என்பது நமக்கு மட்டும் தெரியும் மற்றும் அகில உலகங்களுக்கும் தெரியும். அதனை பற்றி பலருக்கும் இந்த பலன் பற்றி தெரிகிறது. ஆனால் இதை தாண்டி பல நன்மைகள் பௌர்ணமி தினத்தில் சிவ வழிபாடு செய்தாலும் கிடைக்கும். பௌர்ணமி வழிபாடு என்னென்ன நன்மைகள் தெரிகிறது என்றால் மாபெரும் சிறப்பம்சம். பௌர்ணமி தினத்தில் செய்யப்படும் சிவ வழிபாடு சிவபெருமானின் அருளை மட்டுமின்றி சித்தர்கள், அதாவது பௌர்ணமியினுடைய சித்தர்களையும் அந்த சித்தர்கள் பௌர்ணமியில் அங்கு அதாவது திருவண்ணாமலையில் நடமாடுவதாக வழக்கத்தில் இருக்கிறது. ஆதலால் சித்தர் வழிபாடும் இந்த கிரிவல பாதையில் மேற்கொள்வது மாபெரும் சிறப்பம்சத்தை தரவல்லது. பௌர்ணமி தினத்தில் செய்யப்படும் சிவ வழிபாடு சிவபெருமானின் அருளை மட்டுமின்றி சிவபெருமான் அவர்களுடைய சித்தர்களின் அருளையும் பெற்றுத் தருகிறது. சித்தர்கள் தரிசனத்தையும் பெறுவதற்காக மிக சிறந்த வழி என சித்தர்கள் பலரும் வழிகாட்டி உள்ளனர். அதனால்தான் பௌர்ணமி தினத்தில் பரம்பொருள் சிவபெருமான் வழிபாடு, சிவசமாதி வழிபாடு ஆகியவை சிறப்பு மிக்கதாக இந்த பௌர்ணமி நாட்களில் திகழ்கிறது. பௌர்ணமி தினத்தில் இரவு நேரத்தில் என்னென்ன செய்தால் முக்கியமாக உங்களுக்கு பலன் தரும் என்பதை பற்றி பார்க்கலாம். கொங்கண சித்தர் வழிபாடு மாபெரும் வழிபாடாகவே இருக்கிறது. எவன் ஒருவன் பௌர்ணமியில் முழுவதுமாய் மாலையில் உள்ள ஆலயங்கள் அல்லது சித்தர் சமாதியில் தியானம் அல்லது தவம் அல்லது யோகங்களை செய்கிறாரோ அவன் நேரடியாக ஏதோ ஒரு சித்தரின் அதிர்வழியில் உட்புகுந்து விடுகிறான். அந்த சந்திர ஆற்றல் அவனுக்குள் பூர்ண யோகம் ஆற்றலாக உட்புகுந்து விடுகிறது. அவன் ஒரு மாபெரும் சக்தி மண்டலத்தால் ஆட்கொள்ளப்படுகிறார். பௌர்ணமி தினத்தில் அந்த இரவில் மலைகளில் உள்ள மலைக்கோவிலில் சந்திர பகவானின் கிழக்கே தோன்றிய பிறகு யாக வேள்வி செய்து அதில் சித்தர்களுக்கும் தேவர்களுக்கும் கரும்பு, நெல், தேன், பால், பச்சரிசி பொங்கலும் மாப்பழ வாழை படைத்து முக்கனிகளுடன் சேர்த்து அஷ்டம சித்து மூலிகைகளும் அன்ன வகைகளும் கனி வகைகளும் தருபவர்களுக்கு சித்தர் அவர்கள் பரிபூர்ண அருளாசியும் ஏதே ஒரு வகையில் சித்தர்களின் தரிசனமும் கிடைப்பது உறுதி என கொங்கணர் பூஜா விதி நூல்களில் கொங்கணர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த மலைகளில் இருக்கும் நீர்நிலைகளில் சந்திர நிலா ஒளியில் நீராடினால் பல வகையான பிணிகளும் பாவங்களும் தோஷங்களும் நீங்கும் என சொல்லப்படுகிறது. பௌர்ணமி தினத்தில் மலையில் திறந்த வெளியில் இருக்கும் ஆகாசலிங்கத்திற்கு எவன் அபிஷேகம் செய்து மலர்களால் அர்ச்சித்து வழிபடுகிறானோ, அதிலும் இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி நாட்களில் எவன் ஒருவன் வழிபடுகிறானோ அவனுக்கு அனைத்து விதமான, அதாவது சிவபெருமானின் அஷ்டம சித்திகளும் கைகூடும் என சொல்லப்படுகிறது. எவர் வெண்ணிற மலர்களால் அர்ச்சனை செய்கின்றனரோ அவ்வடியவர்களுக்கு மாபெரும் சித்த ஞானமும் யோகம் மோட்சமும் அந்த சந்திர பகவான் அந்த பௌர்ணமி தினத்தின் நல்ல அதிர்வலைகளால் பெறுவார்கள் என்பது ஐதீகம். முக்கியமாக பௌர்ணமி தினத்தில் சித்தர் வழிபாடு, காவி உடை உடுத்திய சிவனடியாருக்கு உணவளித்து உபசரிக்கின்றனரோ அவன் எப்போதும் 16 செல்வமும் பெற்று உயர்ந்தோங்கி பெரும் மகிழ்ச்சியாய் என்றும் வாழ்வான் என்கிறது கொங்கணர் சித்தரின் வரலாறு. சித்தர் அந்த பௌர்ணமி தினத்தில் சித்தர் நடமாட்டம் இருக்கிறது என்றால் அந்த நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் அவரை வழிபடுவது மாபெரும் சிறப்பம்சத்தை கொடுக்க உள்ளது. அதாவது அற்றை வரையிலான 60 வருடங்கள் 26 வருடமான நந்தன ஆண்டு நிறைவேற்றுகிறது. முக்கியமாக இந்த சிறப்பம்சம் என்னவென்றால் 30 பௌர்ணமி ஆகும். முழு சந்திரன் ஒளி படரும் போது மூலிகை நிறைந்த நிலப்பரப்பிலிருந்து ஒரு வகையான உப்பு வெளிப்படும். இதை பூமிநாதம் என சித்த மருத்துவம் கூறுகிறது. அந்த சித்த மருத்துக்கள் அதிக சக்தி அளிக்கும் திறன் கொண்டது. மக்களுக்கு மாறாத இளமையும் நரைத்திரை முப்பற்ற நவளமிக்க உடலையும் வழங்கும் சக்தி கொண்ட அந்த பூமிநாதர் என்ற உப்பு சித்திர பௌர்ணமியில் இரவில் பூமியிலிருந்து வெளிவந்த முதலில் கண்டவர்கள்தான் சித்த பெருமார்கள். அதனால் தான் சித்திரை மாத பௌர்ணமியை சித்தர் பௌர்ணமி என்றும் வழங்கப்படுவதாக சொல்லுகிறார்கள். அதற்கு இணையான பௌர்ணமி தான் இந்த பௌர்ணமியாகும், புரட்டாசி மாத பௌர்ணமி. அண்ட பவனங்களுக்கும் பாவ புண்ணியங்களும் பலன் தெரிய வேண்டி பரமசிவன் உமையம்மையாரின் மூலம் திருவிளையாடல் புரிய நினைத்தார். முக்கியமாக இந்த பௌர்ணமி தினத்தில் அந்த நட்சத்திரத்துடன் பௌர்ணமியும் இணைந்த ஒரு நாளில் அன்னை பார்வதி தேவி தன் கை திறமையால் அழகான குழந்தை ஓவியத்தை வரைந்தார்கள். அந்த ஓவியம் சாதாரண ஓவியமாக இல்லாமல் நிஜ குழந்தை போல தத்ரூபமாக இருந்ததை கண்ட சிவபெருமான் பார்வதியிடம், நீ வரைந்த இந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுத்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என கூறிக்கொண்டே தன் கையால் அந்த ஓவியத்தை எடுத்து தன்னுடைய மூச்சுக்காற்றை அந்த ஓவியத்தின் மேல் பதித்தார். ஈசனின் மூச்சுக்காற்று காற்று சில்லென்று ஓவியத்தில் பட்டவுடன் அந்த ஓவியத்தில் இருந்த குழந்தை உயிர் பெற்று சிறப்பு அது சிரிக்க ஆரம்பித்தது. அது அழகான குழந்தையாக வெளிவந்தது. இந்த அற்புதத்தை கண்ட பார்வதி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். நான் வரைந்த குழந்தை ஓவியம் ஒரு நிஜ குழந்தையாக மாறியதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வரைந்த இந்த சித்திரம் குழந்தையாக மாறியதால் இந்த குழந்தைக்கு சித்திரகுப்தன் என்று அழைக்கப்படும் என அருளாசி வழங்கினார். சித்திரகுப்தன் தோன்றிய ஒவ்வொரு மாதமும், முக்கியமாக இந்த சித்திரை மாதம் இந்த நட்சத்திரத்தில் பௌர்ணமி என்று பௌர்ணமி விழா என குறிப்பிடுகிறார்கள். மாபெரும் இந்த பௌர்ணமி தினத்தில்தான் இந்த சித்திரகுப்தன் பிறந்திருக்கிறார். அவரே நம்முடைய அனைத்து பாவ கணக்களையும் எழுதுகிறார். ஒரு நாள் யம தர்மராஜன் சிவபெருமானிடம் இறக்கும் சீவராசிகள் அனைவரும் போது அவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நல்ல பலன்களையும் தண்டனைகளையும் தர வேண்டும் என்பது நீங்கள் விஷ்ணு பகவானும் யமனும் கட்டளையிட்டுகிறார். ஆனால் யார் எவ்வளவு பாவ புண்ணியங்கள் செய்தார்கள் என்று எப்படி கண்டுபிடிப்பது என்று தன் மனக்கவலை தெரிவித்தார் யம தர்மர். அதற்கு பரம்பொருள் சிவபெருமான் இதற்கான தீர்வை பிரம்மனிடம் சென்று கேள் என்றார். உடனே பிரம்மா சக்தி தேவியின் திருக்கரங்களால் வரையப்பட்ட ஒரு சித்திரம் சிவபெருமான் அருளால் உயிர் பெற்று ஒரு ஆண் குழந்தையாக வளர்கிறது. அவர் பெயர் சித்திரகுப்தன். சித்திரகுப்தனை உன் யமலோகத்தில் முக்கிய பதவியில் அமர்த்துகிறேன். அவன் உனக்கு உறுதுணையாக இருந்து யார் அந்த அளவிற்கு பாவ புண்ணியங்களை செய்கின்றார்கள் என்பதை அவர் கவனித்து கணக்கு எழுதுவார். அதனால் உன் மனக்கவலை ஒழிந்து உன் தர்மப்படி பணி செய்வாய் என ஆலோசனை வழங்கினார் பிரம்மதேவர். அதன்படி சித்திரகுப்தனை உடனே அழைத்து யம தர்மராஜனிடம் அறிமுகப்படுத்தினார் பிரம்மதேவன். பிரம்மனின் உதவியை ஏற்ற சித்திரகுப்தன் தன்னுடைய ஒரு கையில் எழுதும் போலும் மறு கையில் எழுதுகோலும் தேவையான மை நிறைந்த கிண்ணமும் ஏந்தி காட்சி தந்தார். அன்றிலிருந்து இன்று வரை பூலோகத்தில் இருக்கும் அனைத்து சீவராசிகளும் செய்யும் ஒவ்வொரு பாவ புண்ணிய கணக்கை சித்திரகுப்தன் எழுதி வருகிறார். நாம் பாவ புண்ணியங்களை பொறுத்து சித்திரகுப்தன் எழுதும் கணக்கின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு பிறவியிலும் நாம் அனுபவிக்கும் இன்பமும் துன்பமும் நிகழ்கிறது. அதனால் பாவம் செய்வதை கனவில் நினைக்காமல் இந்த பிறவியில் மட்டுமில்லாமல் எந்த பிறவியிலும் புண்ணியங்கள் மட்டுமே செய்து புண்ணியமாக இருக்க வேண்டும்.
முக்கியமாக சித்தர்களின் ஆசியை பெற இந்த பௌர்ணமி தினத்தில் வழிபட்டு வாருங்கள். அனைத்து பிரச்சனைகளையும் ஒழிக்கப்படலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.